உலக அதிசயங்களில் ஒன்றா இருக்கிற பிரமிடு பற்றி தான். ஏன் பிரமிட் பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும்? பிரமிட் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். எல்லா வீட்லேயும் முக்கியமாக வைக்கக்கூடிய பொருளில் ஒன்று தான் பிரமிட். பிரமிட் ஏன் ரொம்ப முக்கியமான ஒரு பொருள்னு சொல்கிறேன் அப்படின்னா, இந்த பதிவில் நாம் வந்து பிரமிட்னா என்ன, பிரமிடுக்கான பெனிஃபிட்ஸ் என்ன, வாஸ்து பிரகாரம் நீங்கள் வந்து பிரமிடை வந்து எங்கே வைக்கணுன்றதை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். பதிவை வந்து கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் எந்த பாயிண்ட்டும் வந்து நீங்கள் மிஸ் பண்ணாமல் வந்து தெரிஞ்சிக்க முடியும். ஃபஸ்ட் நம்ம வந்து பிரமிட்னா என்னன்றதை புரிஞ்சுக்கணும். பிரமிட்ன்ற வார்த்தை பார்த்திங்கன்னா பைரா ப்ளஸ் மிட், அதுதான் வந்து பிரமிட்னு சொல்லுவாங்க. பைரான்றது ஒரு ஹீட் இல்லைன்னா வந்து ஒரு நெருப்பை குறிக்கிறது, அதுதான் வந்து பைராவோட மீனிங். ப்ளஸ் மிட்டுன்றது மிடில். இது என்னென்னா உங்களுக்கு பிரமிடோட வேலை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேலே இருக்கிற எனர்ஜியை வந்து கீழே இருக்கிற பொருளுக்கு வந்து கொண்டு வந்து சேர்க்குறது. மனித கண்டுபிடிப்பில் ஒரு பெரிய ஆராய்ச்சி தான் வந்து பிரமிட் ஆக்சுவலி. ஏன்னா பிரமிட் எல்லா சமூகத்துலேயும் எல்லா இதுலேயும் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. நமக்கு பிரமிட்னு சொல்லும்போது என்ன ஞாபகம் வரும்? மம்மி அந்த மாதிரி படங்கள் தான் வந்து ஞாபகம் வரும். ஏன்னா வந்து அதில் தான் வந்து பிரமிடை வந்து அதிக அளவில் வந்து நம்ம பயன்படுத்தியிருக்காங்க சினிமாவில் வந்து காட்டுறதுக்காக. பிரமிட் வந்து கீழே வந்து பார்த்திங்கன்னா சதுர வடிவில் இருக்கும். ஆனால் வந்து பார்க்குறதுக்கு வந்து நமக்கு 3 தான் இருக்க மாதிரி தெரியும். பட் அது வந்து 4 திசைகளையும் வந்து ஈவனாக இது பண்ணி உங்களுக்கு ஒரு ப்ரொப்போர்ஷனில் வந்து பிரமிட் வந்து பண்ணியிருப்பாங்க. ஏன் பிரமிட் வந்து நிறைய விஷயங்களுக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் நம்மளுக்கு. என்ன அப்படின்னா நம்மளோட மென்டல் ஹெல்த்து, ஃபிசிக்கல் ஹெல்த்து அதுக்கு மட்டும் கிடையாது, உங்களோட ஃபைனான்ஷியல் ஹெல்த்து, அதுக்கப்புறம் உங்களோட ஸ்பிரிச்சுவாலிட்டி, இது எல்லாத்தையும் சரி பண்ணுறதுக்கு வந்து பிரமிட் வந்து யூஸ் பண்ணலாம். நம்ம ஏன் வாஸ்து பார்க்குறோம் அப்படின்னா, எந்த விதமான பிரச்சனை நம்ம வீட்டில் இருக்கக்கூடாது. அது இல்லாமல் இருந்தால் தான் நம்ம வந்து ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியோட நல்ல வைப்ரேஷனோட இருக்க முடியும். சில வீட்டில் வந்து வாஸ்து குறைபாடுகள் இருக்கும். அதுக்கு வந்து நிறைய முறைகள் வந்து பயன்படுத்துகிறாங்க. அதில் ஒரு முக்கியமான முறை தான் வந்து பிரமிட். பிரமிட் யூஸ் பண்ணி வாஸ்து கரெக்ஷன்ஸ் வந்து நிறைய பேர் வந்து பண்ணிகிட்ருக்காங்க. நம்ம ஏன் வந்து வீட்டில் வந்து பிரமிட் வச்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய விஷயங்களுக்கு வந்து பிரமிட் வந்து பெனிஃபிட்டாக இருக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க அந்த பெல் ஐக்கானை வந்து ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். உங்கள் நண்பன் S Tirumani kannan, மனித வள ஆலோசகர்.